இனிய சான்றோர்கள் பெருமக்களே, நல்ல இதயம் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற வரிசையில் மாண்போடு வாழ்ந்த மன்னர்கள், புலவர்கள், பெண்கள், அந்த காலத்து சான்றோர்கள், இளம் பிள்ளைகள் எல்லோருடைய வாழ்க்கையை பற்றி நாம் தடயங்களை தெரிந்து கொள்வதுதான் நாம் செல்லுகிற பாதை சரியாக செய்வதற்கு சரியான வழியாகும். அதனால்தான் செல்லுகிற பாதையையும் நாம் சிந்தித்துக் கொள்ள வேண்டும், கடந்து வந்த பாதையை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மகிழுந்தில், ஒரு கார் அல்லது பஸ்ஸில் நாம் செல்லுகிற பாதையை பார்ப்பதற்கு பெரிய கண்ணாடியும், கடந்து வந்த பாதை சரியாக இருக்கிறதை பார்க்க பக்கவாட்டில் ஒரு சின்ன கண்ணாடியும் இருப்பது போல, நம்முடைய வாழ்க்கையில் முன்னே செல்வதற்கு ஒரு பாதையும், கடந்து வந்த பாதையினுடைய தடயத்தை தெரிந்து கொள்ள வரலாற்று சிந்தனையும் வேண்டும். அந்த வகையில்தான் எளியேன் இந்த புறநானூற்று சிந்தனையை சொல்லுகிறேன். இந்த இன்றைய சிந்தனையிலே ஒரு அருமையான சிந்தனை. சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் என்று ஒரு மன்னன், ஒரு சோழ மன்னன். அவன் சொல்லுகிறான், அவன் தன்னுடைய அரண்மனையினுடைய மேல் மாடியிலிருந்து பார்க்கிறான். ரொம்ப தூரத்துல ஏழை மக்கள் வாழ்கிற குடிசைகளெல்லாம் இருப்பதை பார்க்கிறான். ஒரு குடிசையை நோக்கி எறும்புகள் ஊர்வது போல மனித இனங்கள் ஊர்ந்து போவதை பார்க்கிறான். உடனே அமைச்சரை கூப்பிட்டு கேட்கிறான், அது என்னது, அந்த ஒரு குடிசையை நோக்கி மட்டும் எல்லாரும் வரிசையா போயிட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணுமில்லை மன்னா, பண்ணன்னு ஒருத்தன் அங்க விவசாயி வாழ்கிறான். அவன் நிலத்தை வச்சு விவசாயம் பண்றவன். ஆனா அவன்கிட்ட என்ன ஒரு பழக்கம்னா, யார் வந்தாலும் பசிக்கு உணவு கொடுப்பான். அவனுக்கு பேரே பசிப்பினி மருத்துவன். அருமையான சொல்லாட்சி புறநானூர்ல, பசிப்பினி மருத்துவன். உடல் பிணி மருத்துவன் நம்ம பார்த்திருப்போம். ஆனா பசிப்பினி மருத்துவனாக வாழ்கிறான். அவன் அவன் வீடு தோடி யாரும் எல்லோரும் சென்று சென்று அந்த உணவு வாங்கி சாப்பிடுவார்கள். அந்த உணவு வாங்கி சாப்பிடு அவனை இழிவுபடுத்த மாட்டான், வாரி கொடுப்பான். யார் வந்தாலும் காத்துக்கிட்டு இருந்து கொடுப்பான். அத்தகைய பண்ணன் தான் அந்த நம் நாட்டில் வாழ்கிற ஒரு விவசாயி என்று அந்த அமைச்சன் சொன்ன உடனே அந்த குடிமகனுடைய வீட்டை நோக்கி அரசன் இறங்கி நடந்து போறான். எங்கே இருக்கிறது அந்த பண்ணன் வீடு? அது அனித்தோ சேய்த்தோ, அது அனித்தோ சேய்த்தோ என்று விசாரித்துக் கொண்டே போகிறான். பசிப்பினி மருத்துவன் வீடு எங்கே இருக்கிறது என்று தேடிக்கொண்டு போகிறான். எல்லோரும் அதோ அந்த கடைசியில் இருக்கிறது சொல்லுகிறார்கள். அப்பொழுது அந்த மன்னன் சொன்ன வார்த்தை, யான் வாழும் நாளும் பண்ணன் வாழியவே.
அந்த பண்ணன் என்ற குடிமகன், யான் என்ற கோமகன், கோமகன் பாராட்டிய குடிமகன், கோமகன் நான் வாழும் நாளும் இந்த பண்ணனும் வாழியவே, என் நாட்டுக்கு பெருமை தேடித் தருகிற விவசாயி வாழ்க என்று ஒரு விவசாயியை, ஒரு வேளாண்மை சார்ந்த ஒருவனை, ஒரு குடிமகனை கோமகன் பாராட்டினான் என்ற பண்பைத்தான் இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. ஆதலால் சான்றோர்கள் பெருமக்களே, யார் செய்தாலும் நல்லது என்றால் மனம் திறந்து பாராட்டுங்கள். அவர் தகுதி எப்படி இருக்கிறது, ஜாதி என்ன என்றெல்லாம் பார்க்காதீர்கள் என்ற நிலையை தான் இந்த பாடல் விளக்குகிறது என்று கூறி இந்த அளவிலே சிந்தனை நிறைவு செய்கிறேன். இது இன்றைய புதையல்.